பிரித்தானியாவின் லண்டன் கிரீன்ஃபோர்டிலுள்ள JK of licence கடை உரிமையாளரின் சித்து விளையாட்டுகள் அம்பலமாகியுள்ளது. குடிவரவு அதிகாரிகள் 2வது தடவையாக இந்த கடைக்கு சென்ற வேளை விசா இல்லாத பெண் ஒருவரை வைத்து கடை உரிமையாளர் வேலை வாங்குவதை கண்டுபிடித்துள்ளார்கள். முதல் தடவையும் இப்படி சிக்கிக் கொண்டார் கடை உரிமையாளர் குமார். குறித்த பெண்ணை கைது செய்த அதிகாரிகள் விசாரித்த வேளை அந்த பெண் வாரந்தோறும் 45 தொடக்கம் 50 மணி நேரம் வேலை செய்வேன் என்றும் தனக்கு கடை உரிமையாளர் 9 பவுண்டுகள் படி சம்பளம் தருவதாகவும் கூறியிருந்தார் என கூறியுள்ளார். இதேவேளை கடை உரிமையாளரை கேட்டவேளை அவர் இதனை மறுத்துள்ளதோடு தனக்கு சாப்பாடு மட்டும் தந்தால் போதும் என்றும் நான் மிகவும் கஷ்டத்தில் இருப்பதாக அந்த பெண் கூறியதால் அவருக்கு உணவுகளை மட்டும் வழங்கி வந்தேன் என்றும் கூறியுள்ளார். இதனால் கவுன்சிலர் தொடக்கம் அதிகாரிகள் வரை குழம்பி போயுள்ளார்கள். இதேவேளை குறித்த பெண் தன்னிடம் அன்றைய தினம் தான் வந்து வேலை கேட்டதாகவும் தான் உங்கள் அனுமதி பத்திரங்களை தாருங்கள் என்று கேட்டதாகவும் அவர் கொண்டு வந்து தர இருந்த நிலையில்தான் திடீரென அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே தனக்கு எதுவுமே தெரியாது என்று கடை உரிமையாளர் குமார் கூறியுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. லண்டனில் பலர் தமது கடைகளில் விசா இல்லாத நபர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ளார்கள். இதுவும் ஒரு வகையில் உதவிதான். ஆனால் பிரிட்டன் சட்டப்படி இது மாபெரும் குற்றமாகும். பொதுவாக லண்டனில் மில்லியன் கணக்கில் கடைகள் உள்ளதால் அத்தனை கடைகளுக்கும் அதிகாரிகள் செல்ல முடியாது. பொதுவாக யாராவது தகவல் கொடுத்தால் மட்டுமே செல்வார்கள் என்பதனையும் கருத்தில் கொள்வது நல்லது.